உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். சற்று முன் நீதிமன்ற வளாகத்தில் துப்பாக்கிச் சூடு, குவிக்கப்பட்ட போலீசார். மீண்டும் சர்ச்சைக்குள்ளாகும் மதுபான விற்பனை உரிமங்கள். மழை நின்றும் தூவானம் விடவில்லை என்ற கதை. வாய் திறக்க கூடாது, ஆளும் கட்சி பெண் எம்பிக்கு உத்தரவு. இன்று முதல் இலங்கையில் இருபத்தி நான்கு மணி நேரம் இயங்கும் சேவை, மக்கள் மகிழ்ச்சி. மட்டக்களப்பில் போலீசாரின் தாக்குதலுக்கு உள்ளானவர் வைத்தியசாலையில். தென் அமெரிக்காவில் பேருந்து விபத்தில் முப்பதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழப்பு.
இனி விரிவான செய்திகள்.
புதுக்கடை நீதவான் நீதிமன்ற வளாகத்தில் இன்று முற்பகல் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த கனேமுல்ல சஞ்சீவ எனப்படும் சஞ்சீவ குமார சமரரட்ன சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். வழக்கு ஒன்றிற்காக புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்திற்கு அவர் அழைத்து வரப்பட்ட நிலையில் இந்த துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இதன்போது பலத்த காயமடைந்த அவர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக வைத்தியசாலையின் பிரதிப்பணிப்பாளர் ருஷான் பெல்லன உறுதிப்படுத்தியுள்ளார். இதே நேரம் துப்பாக்கிச் சூட்டுக்கு பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படும் கை துப்பாக்கி நீதிமன்ற வளாகத்திலிருந்து மீட்கப்பட்டதாகவும் காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டு இலங்கை ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்ட நாளிலிருந்து ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் வரை மதுபான விற்பனை உரிமங்கள் சட்டவிரோதமாகவும் வெளிப்படைத்தன்மை இல்லாமலும் வழங்கப்பட்டிருப்பதால் உரிமங்களை ரத்து செய்ய உத்தரவிடக் கோரி மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இதன்படி முன்னாள் நிதியமைச்சரும் முன்னாள் ஜனாதிபதியுமான ரணில் விக்ரமசிங்க உள்ளிட்டோருக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் அடிப்படை உரிமைகள் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. குறித்த மனுக்களை மாத்தளையை சேர்ந்த தங்கவேலு தர்மேந்திர ராஜா மற்றும் பொற்பிட்டியவை சேர்ந்த பிரசாந்த் திருக்கு பிரியதர்ஷன் ஆகிய இரண்டு மதுபான உரிமதாரர்கள் சமர்ப்பித்துள்ளனர். முன்னாள் கலால் ஆணையாளர் ஜெனரல் எம் ஜே குணசிறி, முன்னாள் நிதியமைச்சர் ரணில் விக்ரமசிங்க, நிதியமைச்சர் செயலாளர், லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு உறுப்பினர்கள், தேர்தல் ஆணைக்குழு உறுப்பினர்கள், அமைச்சர்கள் வசந்த சமரசிங்க மற்றும் பிமல் ரட்நாயக்க மற்றும் கலால்துறை அதிகாரிகள் ஆகியோர் பிரதிவாதிகளாக குறிப்பிடப்பட்டுள்ளனர். இதேவேளை நிதியமைச்சர் என்ற முறையில் ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி தேர்தலின் போது தொழில் அதிபர்களிடமிருந்து தனக்கு தேவையான ஆதரவை பெறும் நோக்கில் இந்த உரிமங்களை வழங்க நடவடிக்கை எடுத்துள்ளதாக மனுதாரர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் நிலாந்தி கொட்டகச்சி ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்க வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கெசல்வத்தல கிம்பது பகுதியில் நடந்த கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் போது செய்தியாளர்கள் அவரிடம் கேள்வி எழுப்பியதாகவும் அதற்கு மன்னிக்கவும் ஊடகங்களுடன் பேச வேண்டாம் என்று கட்சி எனக்கு அறிவுறுத்தியுள்ளதால் என்னால் எந்த கருத்தும் தெரிவிக்க முடியாது என்றும் நிலாந்தி கொட்டகச்சி தெரிவித்ததாகவும் கூறப்படுகிறது. அண்மையில் எம்பி நிலாந்தி கொட்டகச்சி ஊடகங்களுக்கு தெரிவித்த சர்ச்சைக்குரிய கருத்துக்களுக்கு பின்னர் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரியவருகிறது.
குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் செயற்பாடுகள் இன்றைய தினம் முதல் இருபத்தி நான்கு மணி நேரமும் இடம்பெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கேற்ற வகையில் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தில் கடவுச்சீட்டுகளை வழங்கும் பணி நடைபெறும் என்று பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். அதற்கமைய இன்று இரவு முதல் பத்திரமுல்ல பகுதிக்கு சிறப்பு பேருந்து சேவையும் இயக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். ஏறாவூர் மயிலாம்பாவளி பகுதி பிரதான வீதியில் மதுபோதையில் சிவில் உடையில் மோட்டார் சைக்கிள் ஒன்றில் பிரயாணித்த இரு போலீசார் வர்த்தகர் ஒருவரை நிறுத்தி அவர் மீது தாக்குதல் நடாத்தியதில் படுகாயமடைந்த வர்த்தகர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் நேற்று முன்தினம் இரவு இடம்பெற்றதுடன் தாக்குதலை மேற்கொண்ட இரு போலீசாரும் அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளனர். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், பந்தாரமுலையிலிருந்து மட்டக்களப்பு நோக்கி மோட்டார் சைக்கிளில் பயணம் செய்த வர்த்தகர் ஒருவர் ஏறாவூர் மயிலாம்பாவளி பகுதியில் உள்ள கிராம சேவகர் காரியாலயத்திற்கு முன்னால் மோட்டார் சைக்கிள் ஒன்றை முந்தி சென்றதை அடுத்து தாம் போலீசார் என்றும் நீ பிழையாக மோட்டார் சைக்கிள் செலுத்துவதாகவும் தெரிவித்து இரு போலீசார் தமது தலைக்கவசத்தால் வர்த்தகர் மீது தாக்குதலை மேற்கொண்டுள்ளனர். இதில் படுகாயமடைந்துள்ளார். இதனை அடுத்து அங்கு பொதுமக்கள் கூடி போலீசாரை அங்கிருந்து செல்ல விடாது தடுத்து நிறுத்தி போலீஸ் அவசர இலக்கமான ஒன்று ஒன்பது ஒன்று ஒன்பது தொலைபேசி இலக்கத்துக்கு அறிவித்ததை அடுத்து அங்கு ஏறாவூர் போலீசார் முச்சக்கர வண்டியில் வந்து விசாரணையினை மேற்கொண்டனர். இதன்போது தாக்குதலை நடாத்திய போலீசார் இருவரும் மதுபோதையில் இருப்பதை கண்டுபிடித்த போலீசார் அவர்கள் இருவரையும் போலீஸ் நிலையத்திற்கு அழைத்துச் சென்றனர். இதனையடுத்து போலீஸ் நிலையத்தை அண்மித்ததும் குறித்த போலீசார் இருவரும் போலீஸ் நிலையத்திற்கு செல்லாமல் அங்கிருந்து தப்பியோடியதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனையடுத்து மதுபோதையில் தாக்குதலை மேற்கொண்ட இரு போலீசாருக்கும் எதிராக பாதிக்கப்பட்ட வர்த்தகர் முறைப்பாடு பதிவு செய்துள்ளார். இச்சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. தென் அமெரிக்காவில் பொலிவியாவின் மலைப்பாதையில் பேருந்து விபத்திற்குள்ளானதில் முப்பதிற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்ததாக நாட்டு போலீசார் தெரிவித்தனர். வாகனம் தென்மேற்கு மாவட்டமான யோகல்லாவில் சுமார் எண்ணூறு மீட்டர் பள்ளத்தாக்கில் விழுந்து விபத்திற்குள்ளாகியுள்ளது. விபத்தில் நான்கு குழந்தைகள் உட்பட பதினான்கு பேர் காயமடைந்துள்ளனர். இதேவேளை பொலிவியாவின் மலைப்பகுதிகளில் ஆபத்தான சாலைகள் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. அதிவேகமாக பயணித்ததால் சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்து பேருந்து பள்ளத்திற்குள் வீழ்ந்து விபத்திற்குள்ளாகி இருக்கலாம் என்று ஆரம்பகட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. மீண்டும் தலைப்புச் செய்திகள். சற்று முன் நீதிமன்ற வளாகத்தில் துப்பாக்கிச் சூடு, குவிக்கப்பட்ட போலீசார். மீண்டும் சர்ச்சைக்குள்ளாகும் மதுபான விற்பனை உரிமங்கள். மழை நின்றும் தூவானம் விடவில்லை என்ற கதை. வாய் திறக்க கூடாது, ஆளும் கட்சி பெண் எம்பிக்கு உத்தரவு. இன்று முதல் இலங்கையில் இருபத்தி நான்கு மணி நேரம் இயங்கும் சேவை, மக்கள் மகிழ்ச்சி. மட்டக்களப்பில் போலீசாரின் தாக்குதலுக்கு உள்ளானவர் வைத்தியசாலையில். தென் அமெரிக்காவில் பேருந்து விபத்தில் முப்பதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழப்பு. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை தமிழ் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.